ஹாய் காய்ஸ், லாஸ்ட் எபிசோடில் பார்த்தீங்கன்னா எல்லாம் வீட்டுக்கு கிளம்பலான்னு ஆர்வத்தில் உட்காந்துக்கிட்டு இருக்க, சீக்கிரம் கிளம்புங்க அப்படின்னு வீ சொல்லிக்கிட்டு இருக்கான். கரெக்டாக அப்போ வேறு டாக்டர் கிம் வந்துடுறாரு. அவர் வந்து என்ன எல்லாம் கிளம்பிட்டீங்க போல, இப்போ நம்ம வேணா டின்னர் சாப்பிட போகலாமா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்க, வழக்கம் போல் யார் நிப்பா, எல்லாம் எனக்கு டைம் இருக்குது அப்படின்ட்டு ஒருத்தவங்க கூட விடாமல் ஓடிக்கிட்டு இருக்க, கடைசியாக பார்த்தீங்கன்னா சிக்கனா சிமெண்டாண்டிங்கிற மாதிரி நம்ம ஹீரோயின் மாட்டிக்கிட்டா போல. அவள் உட்காந்துட்டு நீ திங்கிறதுக்கு என்ன எதுக்கு கூட்டிகிட்டு வந்தங்கிற மாதிரி முறைச்சு பார்த்துக்கிட்டு இருக்கா. வீட்டுக்கு கிளம்பும்போது எதுக்கு வெளியே கூப்பிடுறீங்க, இங்கே வந்து உட்காந்து சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னு கேட்க, சரி நீயே போகாமல் உட்காந்துட்டு இருக்கங்கிற மாதிரி கிம்ம கேட்குறாரு. உனக்காக வந்த பாரு என்ன சொல்லணும் அப்படின்ட்டு ஹீரோயின் மனசுக்குள்ளேயே நினச்சிட்டு, சரி இவ்வளோ சீக்கிரமாக சாப்பிட்றதுக்கு என்ன எதுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. இப்போ நம்ம வெளியே போகணும்ல அப்படின்ட்டு அவர் சொல்ல, நம்மளாச்சும் வெளியே போய் சாப்பிட்லான்னு நினச்சேன், இங்கே தானே கூட்டிகிட்டு வந்தீங்களா அப்படின்ட்டு ஹீரோயின் மூஞ்சி இழுத்துட்டு இருக்கா. இன்னொரு பக்கம் ஹாஸ்பிட்டலில் பார்த்தீங்கன்னா ஒரு அப்பா வந்து இந்த மாதிரி என் பொண்ணு இங்கே அட்மிட் பண்ணியிருக்காங்கன்னு அட்ரஸ் கேட்டுட்டு இருக்க, அங்கே போனால் அவங்க பொண்ணு வயிறு வலின்னு அட்மிட் ஆயிருக்கு, என்னம்மா ஆச்சு உனக்கு அப்படின்ட்டு இருக்க, அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா அப்போ நீங்கள் வேலைக்கு போங்க நான் பார்த்துக்கிறேன்னு துரத்தி விடுறதுலேயே இருக்குது. என் பொண்ணுக்கு திடீர்னு ஏன் இப்படி வயிறு வலிக்குதுன்னு பார்த்தா தான் தெரியுது அவங்க பொண்ணு பார்த்தீங்கன்னா கன்சீவாக இருக்காங்க. இது அவங்க அப்பா கிட்ட சொல்லவே இல்லை. இன்னொரு பக்கம் நம்ம சிஓ டாக்டர்லாம் வந்து பார்த்துக்கிட்டு இருக்க, அவங்க அப்பாவுக்கு ஷாக்கு சுத்தமாக தாங்க முடியல, இவ்வளோ நாள் பொண்ணு வயிறு வலின்னு நினச்சிட்டு இருந்தேன் அப்படின்ட்டு. இன்னொரு பக்கம் நம்ம கேன்சர் பேஷண்ட் இருக்காங்களே, அவங்களோட அம்மா வந்து அந்த ஆப்ரேஷனை பற்றி கேட்டுக்கிட்டு இருக்க, கிம்ம பொறுமையாக உட்காந்து விளக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி கர்ப்பப்பை கூட எடுக்கிற மாதிரி வரும், கேன்சர் பரவுறதை தடுக்க அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்க, அவங்க அம்மா என் பொண்ணுக்கு இன்னும் சின்ன வயசு தான், அவள் எதுவும் குடிச்சது இல்லை, சிகரெட் இல்லை, ஆனால் என் பொண்ணுக்கு எப்படி இந்த நிலைமை அப்படின்ட்டு உட்காந்து அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. வழக்கம் போல் அவங்க பொண்ணு பார்த்தீங்கன்னா நல்லா சிரிச்சுக்கிட்டே கான்ஃபிடென்ட்டாக தான் வராங்க. இதுக்கெல்லாம் அம்மா அழுவ, டாக்டர் அதெல்லாம் பார்த்துப்பாங்க, கரெக்டாக தானே டாக்டர் அப்படின்ட்டு அவங்க சிரிச்சுட்டே பேசிக்கிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் அந்த பொண்ணை தான் காட்டுறாங்க. அவங்க அப்பா பிடிச்சி கத்து கத்துன்னு கத்திட்டு இருக்காரு, என்ன பண்ணி வச்சிருக்க நீ அப்படின்ட்டு. அந்த பொண்ணு நான் பார்த்துக்கிறேன் விடுங்க அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்க, அப்பாவாச்சு மனசாருமா இந்த வயசுல உனக்கு இதெல்லாம் தேவையா அப்படின்ட்டு கத்திட்டு இருக்காங்க. அந்த பொண்ணு ஒரு பக்கம் கத்த, அவங்க அப்பா கத்துன்ட்டு கடைசியாக அந்த பையனுக்கு காரணமாக இருப்பான்ல, அந்த பையனும் வந்துடுறான். அவங்க அப்பா அந்த பையனை பிடிச்சி கத்துறாரு. அதுக்கப்புறம் அவன் வந்தோடனே முதல்ல பையன் எப்படி இருக்கான்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மூணு பேர் அந்த அல்ட்ரா சவுண்ட்லாம் இருக்கும்ல, அதை வச்சு அந்த பேபியோட மூமெண்ட்டை பார்த்துட்டு இருக்க, அந்த பையன் பார்த்தீங்கன்னா ஏதோ ஃபோன் எடுத்துகிட்டு வெளியே போகிறான். இது எல்லாமே நம்ம படிப்ஸும் அவங்க அப்பா கத்துறதெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. இன்னொரு பக்கம் இந்த மாதிரி அவங்க அப்பா கத்துறாங்க, எப்படியாச்சும் இந்த பேஷண்ட்டை நார்மல் ஆக்கணும்னு சொல்லி டிப்ஸ் கேட்டுக்கிட்டு இருக்க, வி கொடுப்பான் பாருங்க. இப்போதான் எனக்கு நல்லாவே தெரியும் இதை பற்றி. ஏன்னா எப்போவுமே கன்சீவாக இருக்கும்போது கோவப்படுறதெல்லாம் சாதாரண விஷயம். ஆனால் ஒரு டைம் குழந்தை மட்டும் பிறந்து அதோட சவுண்டை கேட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோ, அவங்க கோவம்லாம் அப்படியே காற்றுல பறந்து போயிடுன்ட்டு ஏதோ 10 புள்ளிக்கு பிரசவம் பார்த்த மாதிரி இவன் பேசிகிட்டு இருக்கான். உனக்கு சொல்ல தெரியலன்னா கம்முன்னு போக வேண்டியதானே, இப்போ எதுக்கு ஏன் டைமை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு படிப்ஸ் கத்திக்கிட்டு இருக்க. அட நான் சொல்லலான்னு தான் நினச்சேன், அதுக்குள்ளே டைம் ஆயிடுச்சு, வாங்க வீட்டுக்கு போகலாம் அப்படின்ட்டு இவன் எஸ் ஆகிட்டு இருக்க, ஹீரோயின் முதல் ஆளாக உயருறா. அங்கே பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணுறதுக்குள்ளே சீஃப் வந்துடுறாரு. ஹீரோயின் இங்கே இப்போ அவன் இங்கே உடனே வந்தாகணும் டவர் கத்திட்டு போக, பாவம் நம்ம ஹீரோயின் ஆசாசியாக கிளம்பிட்டு முதல் ஆளாக கோட்டை மாட்டிட்டு போய் நிற்கிறான். அங்கே போய் பார்த்தா இவ ஏதோ பேஷண்ட்டை வெயிட் பண்ண வச்சிருப்பா போல. சீஃபுக்கு பார்த்தீங்கன்னா இருக்க ஒரே வேலை பார்த்தீங்கன்னா கத்துறது தான். அவர் உட்காந்து வழக்கம் போல் ஹீரோயினை காட்டு கத்து கத்திக்கிட்டு இருக்க, வழக்கம் போல் நம்ம ஹீரோயினும் சாரி சாரின்ட்டு அதையவே சொல்லிக்கிட்டு இருக்கா. இதில் அந்த கேன்சர் பேஷண்டோட அம்மா இருக்காங்களே, அவங்க பார்க்குறாங்க, ஒரு நிமிஷம் என் பொண்ணுக்கு இந்த மாதிரி உடம்பு முடியல, ஹீரோயினை வர சொல்ல முடியுமா அப்படின்ட்டு அவங்க வந்து நைஸாக எஸ்கேப் பண்ணி விடுற மாதிரி கேட்க, அவருக்கும் வேறு வழி இல்லாமல் சீக்கிரமாக போய் என்ன ஏதுன்னு பாருன்ட்டு நம்ம ஹீரோயின் அமுச்சு விட்டுறாங்க. அவள் போய் உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது தான் இந்த மாதிரி என் பொண்ணும் இந்நேரம் நல்லா இருந்தா, இந்த டாக்டர் கிட்டலாம் அவளும் நீ திட்டு வாங்குற மாதிரி அவளோட மேனேஜர்கிட்ட திட்டு வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்து புலம்பிட்டு இவ்வளோ நிம்மதியாக இருந்திருப்பாள், ஆனால் இப்போ பார்த்தியா என் பொண்ணை, அவள் கண்டிப்பாக பழையப்படி ஆயிடுவான்னு நம்புறியா இல்லையா, ஆனால் நீ ரொம்ப லக்கியான பொண்ணு தெரியுமா, உன் வயசில் நிறையா பொண்ணுங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க தெரியுமான்ட்டு அவங்க அம்மா பார்த்தீங்கன்னா இருக்க எல்லா புலம்புலையும் அப்படியே அழுதுகிட்டே சொல்லிட்டு இருக்க. நம்மளுக்கே காய்ஸ் நம்ம வாழ்கிற லைஃப் ஒருத்தவங்களுக்கு எவ்வளோ பெரிய வரங்கிற மாதிரி நமக்கே ஃபீல் ஆகும். அந்த பக்கம் அவங்க பொண்ணு வேற ஹாய் காட்டிக்கிட்டு இருக்க, இந்த ஆப்ரேஷன் எப்படியாச்சும் நல்லபடியாக முடிஞ்சா எனக்கு அதை விட பெருசு இல்லை அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அதெல்லாம் எதுவும் கவலைப்படாதீங்கிற மாதிரி ஹீரோயின் அங்கே போய் பார்த்துட்டு எதுனா ஆர்டர் பண்ணலாமான்னு யோசிச்சுட்டு இருக்க, பாவம் காசு இல்லைன்ட்டு வெஜ் பப்ஸ் ஆர்டர் பண்ணிடுறா, சிக்கன் பப்ஸ் கூட பார்க்காம. இன்னொரு பக்கம் இந்த மாதிரி ட்ரீட் கொடுக்குறாங்க அப்படின்ட்டு வந்து காடை நீட்டினோடனே உடனே நம்ம ஹீரோயின் சிக்கன் பப்ஸ் போடுங்க அப்படின்ட்டு ஓசி சோறு எல்லாம் லைனில் உட்காந்து வாங்கி தின்னுக்கிட்டு இருக்க. அங்கே பார்த்தீங்கன்னா எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக ஏதோ ஒரு ஆப்ரேஷன் சக்ஸஸாக பண்ணியிருப்பாங்க, அதுக்கு தான் ட்ரீட். அந்த பொண்ணோட அப்பா வேற பரபரன்னு பறந்துக்கிட்டு இருக்காங்க. படிப்பு அப்போ தான் வந்து சொல்கிறா இந்த மாதிரி உங்கள் பொண்ணுக்கு பிரசவ வலி வந்துருச்சு அப்படின்ட்டு. அந்த பக்கம் ஒரு பக்கம் உள்ளே போக அவங்க அப்பா பின்னாடியே போகிறாரு. அவளோட பாய் ஃப்ரெண்டுக்கு வேற கால் பண்ண அவன் ஃபோனே எடுக்கல. அப்பா தான் பார்த்தீங்கன்னா ஆப்ரேஷன் ரூமில் இருக்காரு. அங்கே பார்த்தீங்கன்னா குழந்தை வெளியே வந்துருச்சு. முதல் வார்த்தை என் பொண்ணு எப்படி இருக்கா அப்படின்ட்டு அவர் கேட்க, பொண்ணு பார்த்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா தான் இருக்காங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா பாய் ஃப்ரெண்ட் அவசர அவசரமாக ஓடி வரோம், கண்ணெல்லாம் செவந்திருக்கு. அவங்க அப்பா பிடிச்சி பார்த்த உடனே கத்தி கத்தின்னு கத்திட்டு இருக்காரு, உன் குழந்தை பிறக்கிற நேரத்தில் இப்படியா வருவேன் அப்படின்ட்டு. அவன் பார்த்தீங்கன்னா பாய் ஃப்ரெண்ட் அவங்க அம்மா அப்பாவை கன்வின்ஸ் பண்ணலான்னு போயிருக்கான். அரை வாங்கிட்டு வந்தது தான் மிச்சம். அதை பற்றி அவன் பேசிக்கிட்டு இருக்க அவருக்கு புரியுது நம்ம பொண்ணுக்காக இவனும் எஃபோர்ட் போடுறான் அப்படின்ட்டு. அதனால அவர் எதுவுமே பேசல, குழந்தைய பார்த்துக்கோ அப்படின்னு கேட்க அவனும் பார்த்தீங்கன்னா முதல் வார்த்தை வந்த உடனே அவன் அந்த பொண்ணு எப்படி இருக்கான்னு தான் கேட்குறான். அவங்க அப்பாவுக்கு இப்போ புரிஞ்சிருது, சரி நல்லா பையன் தான் அப்படின்ட்டு. அவர் எதுவுமே பேசாமல் சைலண்ட்டாக போக இன்னொரு பக்கம் ஜூன் இருக்கால, அவன் அந்த பாட்டியை பார்க்க போயிருக்கா. அந்த பாட்டி என்னம்மா இன்னைக்கு ரொம்ப அவசரம் போல அப்படின்ட்டு இருக்க, அந்த பொண்ணு ஆமாம்மா இன்னைக்கு நான் வெளியே போகிறேன் அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்கா. சரி சரி இன்னைக்கு ரொம்ப அழகாக இருக்க, நான் அப்படியே சீக்கிரமாக டிஸ்சார்ஜ் ஆயிடலாம் தானேன்ட்டு அந்த பாட்டி கல்யாணத்துக்கு போகிறதுலேயே குறியாக இருந்துட்டு இருக்க. ஜூன் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக பிளைண்ட் டேட்டுக்கு தான் போகிற பிளான் பண்ணியிருக்கா. தயவு செஞ்சு எனக்கு இது ஒரே ஒரு நாள் மட்டும் பேக்கப் பண்ணிக்கோ ப்ளீஸ் அப்படின்ட்டு காலில் விழாத குறையாக கேட்டுக்கிட்டு இருக்க. இன்னொரு பக்கம் அந்த கேன்சர் பேஷண்ட் இருக்குல்ல, அந்த பொண்ணுக்கு ஆப்ரேஷன் சொல்கிறாங்க. அவங்க அம்மா என்னதான் இருந்தாலும் ஆறுதல் தான் சொல்லிட்டு பயப்படாத அப்படி இப்படின்ட்டு இருக்க. பொண்ணு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, டாக்டர் இருக்காங்களே, அதனால் நீங்களும் கவலைப்படாதீங்க, ஆப்ரேஷன் நல்லபடியாக முடியும்னு பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க அம்மா என் பொண்ணாச்சே தைரியமாக இருக்கணும் புரியுதா அப்படின்ட்டு கண்ணில் அழுகி வச்சுட்டு அப்படியே பேசிக்கிட்டு இருக்க. நம்ம ஹீரோயினே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஆயிடுது, அவளும் கூட்டிகிட்டு போயிட்டுருக்கா. அப்போ அந்த பொண்ணுக்கிட்ட ஆறுதலாக பேசிக்கிட்டு இருக்க. அந்த பொண்ணு என்ன நீங்களே ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க போல இப்படிலாம் பேசுறதுக்கு அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு ஹீரோயின் பேசிட்டு இருக்க. இன்னொரு பக்கம் குழந்தை வேற நல்லபடியாக பிறந்துருது, பையன் க்யூட்டாக இருக்கான்ல அப்படின்னு பாய் ஃப்ரெண்டு சொல்ல அவங்க அப்பாவுக்கு என்ன பேசுறதுனே தெரியல. இன்னொரு பக்கம் அவன் வெக்கத்தில் நின்றுட்டுருக்க இந்த மாதிரி பேஷண்ட்டை பார்க்கலான்ட்டு சொல்லிடுறாங்க. அது உடனே பாய் ஃப்ரெண்ட் ஓடிடுறான். இந்த மாதிரி உங்களுக்கு கங்க்ராச்சுலேஷன்ஸ் குழந்தை நல்லபடியாக பிறந்ததுக்கு அப்படின்னு படிப்பு வந்து சொல்லிட்டு இருக்க. அவங்க அப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா குழந்தை பிறந்த சந்தோஷம் இருந்தாலும் சரி மூஞ்சில் ஒரு சிரிப்பே இல்லை. குழந்தை நல்லபடியாக பிறந்ததுக்கு நான் சந்தோஷப்படுறதா இல்லை இனிமேல் என் பொண்ணா என்னோட வாழ்க்கையே போயிடுச்சு அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல.
என் பொண்ணுக்கு இதை பற்றி என்ன தெரியும்னு தெரியாது, ஆனால் அவள் வாழ்க்கையில் இப்படி ரொம்ப கஷ்டப்பட போகிறா, ஒரு அப்பாவா அது வேணா எனக்கு தெரியும், அவளோட வாழ்க்கையே போச்சுங்கிற மாதிரி வாங்கிட்டு வந்த கிஃப்ட்டை அவர் குப்பை தொட்டியில் போட்டு போயிட்டுருக்க. இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க டாக்டர்ஸ்லாம் எக்ஸ்பர்ட், அதனால் நீங்கள் எதுக்கும் பயப்படாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதிசயமாக நீங்களே இப்படி பேச ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க, இது உங்களுக்கு செட் ஆகலை, நீங்கள் நார்மலாக எப்போ போல் பேசுங்க அப்படின்ட்டு கேஷியர் பேசுன்னு சொல்லிட்டு இருக்க. சரி சரி, ஆனால் இந்த மாதிரி நான் நடக்கிறதா சொன்னேன் அப்படின்ட்டு பேசிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் சும்மா ஆப்ரேஷன் தேட்டருக்குள்ளே அப்படியே போயிடுறாங்க. போன உடனே பார்த்தீங்கன்னா அவங்க மூஞ்சியே மாறுது, ஏதோ ஒரு மாதிரி பயம் வந்துடுது. அந்த ஆப்ரேஷன் பெட்டில் படுக்கலான்னு ட்ரை பண்ணுறாங்க, பட் அவங்களால சுத்தமாக முடியல. ஒரு 5 நிமிஷம் எனக்கு டைம் கிடைக்குமா அப்படின்ட்டு அவங்க பாட்டுக்கு பார்த்தீங்கன்னா அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. அவங்க அழுகிறத பார்த்து நம்ம ஹீரோயின் எதுவுமே பேசாமல் ஒரு 10 நிமிஷம் ஆப்ரேஷன் டிலே பண்ணலாங்கிற மாதிரி கண்ணை காட்டிக்கிட்டு இருக்க, அவரா டைம் ஆயிடுச்சுன்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க, வேற வழியும் இல்லை. இன்னொரு பக்கம் அந்த பொண்ணு இருக்காங்களா, அவங்களால ரொம்பவே முடியல குழந்தை பிறந்ததுக்கு, என்னாச்சு அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்க படிப்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க தான் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பெட்டு மாதிரி இருக்குது, அதை எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. நாங்கள் இந்த மாதிரி வடி வர்றதெல்லாம் சாதாரணம், வேறு எங்கேயாச்சும் வலிச்சிச்சுன்னா என்கிட்ட சொல்லுங்கள் அப்படின்ட்டு ஒரு நல்லா கம்ஃபர்டபுளாக ஒரு மெத்தை கொடுத்துட்டு, இது உங்கள் அப்பா உங்களுக்காக குப்பைத்தொட்டியில் போட்டு போனார், நான் தான் எடுத்துகிட்டு வந்துட்டேன் அப்படின்னு கொடுத்துட்ருக்காங்க. அவங்க அப்பா பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக உனக்கு எப்போ வேணாலும் என்னை கூப்பிடு அப்படின்ட்டு எழுதியிருப்பார். இதை பார்த்துட்டு அந்த பொண்ணுக்கு என்னதான் இருந்தாலும் அவங்க அப்பா இல்லையா, அழு அழுன்னு இந்த பொண்ணு அழுக ஆரம்பிச்சிடுற. பாய் ஃப்ரெண்டு நின்றுக்கிட்டே இருக்கான், படிப்ஸ் தான் கண்ணை காட்டுறாங்க, போய் கம்ஃபர்ட் பண்ணு அப்படின்ட்டு. அதிசயமாக நம்ம படிப்ஸ் எப்படி மாறிட்டாங்க பாருங்க. அவங்க காட்டுற கண்ணு கணிப்பில் அந்த பையன் போய் ஒன்றும் இல்லை நான் இருக்கேன் அப்படின்ட்டு பக்கத்தில் உட்காந்துட்டு இருக்க, அந்த புள்ள தேம்பி தேம்பி எழுதிட்டு இருக்க அந்த குழந்தையோட அம்மா. நம்ம படிப்ஸுக்கு இதெல்லாம் பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, இப்படி மாறிட்டாங்க குடும்பமாக அப்படின்ட்டு. இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோயினும் பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு அழுதுட்டு இருக்கிறத பார்த்துட்றா. ஆப்ரேஷன் ஒரு ஹாஃப் அன் ஹவர் டிலே ஆயிடுச்சுன்னு நான் போய் ப்ரொஃபஸருக்கு கால் பண்ணி சொல்லணும், ஆனால் அவர் வேற கத்துவார் அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்க, எல்லாரும் எப்படியாச்சும் சமாளிச்சிடலாங்கிற மாதிரி சீஃபுக்கு கால் பண்ணுற நம்ம ஹீரோயின். என்னதான் இருந்தாலும் இவளுக்கு பயம்தான், இருந்தாலும் வேற வழியிலன்னு கால் பண்ண அவர் வழக்கம் போல இவ ஆப்ரேஷன் டிலேன்னு சொன்னோன்னே கத்த ஆரம்பிச்சிட்டாரு. உன்னால் ஒரு ஆப்ரேஷன் கூட சரியாக பண்ண முடியாது அப்படின்ட்டு. இந்த மாதிரி அனஸ்தீஷியா இப்போ தான் கொடுத்துருக்கோம், இன்னும் கொஞ்சம் டிலே ஆகும்னு சொல்லிட்டு இருக்க, இப்போ எதுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிருக்கேன், எனக்கு எவ்வளோ சர்ஜரி டிலே ஆகுமான்ட்டு அவ கத்திக்கிட்டு இருக்கா. நம்ம ஹீரோயின் வழக்கம் போல சாரி சார் சாரி சார் அப்படின்ட்டு இருக்க அவர் எப்படியோ ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா அனஸ்தீஷியா கொடுக்க ஆப்ரேஷன் ஸ்டார்ட் பண்ணிடுறா. அங்கே ஆப்ரேஷனும் ஸ்டார்ட் ஆகிட்டு இருக்கிறத அவங்க அம்மா அப்பா பார்த்தீங்கன்னா ஆப்ரேஷன் ரூம் இருக்குல்ல, அதில் உட்காந்து பார்த்துட்டு இருக்காங்க. எப்படியாச்சும் கேன்சர் அப்படியே பரவிடணும், சர்ஜரி எப்படியோ கர்ப்பப்பை மட்டும் எடுக்கக்கூடாதுன்னு அவங்க அம்மா உட்காந்து வேண்டிக்கிட்டு இருக்க, ஆப்ரேஷன் டைமிங்கும் கொஞ்சம் ஷார்ட்டாகவே முடிஞ்ச மாதிரி தான் இருக்குது. அந்த ரிசல்ட்டே எக்ஸ்பிளைன் பண்ணுங்க அப்படின்னு சொன்னோன்னே நம்ம ஹீரோயின் தான் பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டை சொல்ல போகிறா. அவள் போய் ஒரு வார்த்தை கூட பேசல, எல்லாமே ஓகேங்கிற மாதிரி கண்ணை காட்ட அவங்க ரெண்டு பேரும் மாறி மாறி அழுவாங்க பாருங்க. இதெல்லாம் சரியான கூஸ்பம்ஸ் கைஸ். நம்ம ஹீரோயினுக்கும் ஒரு மகரே அழுக வந்துடும், அவளும் ஒரு பக்கம் அப்படியே மேனேஜ் பண்ணிட்டு அழுதுகிட்டு இருக்க, அவங்க ரெண்டு பேரும் thanks தேங்க்ஸ்ன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் சீஃப் பார்த்தீங்கன்னா ப்ராப்ளம் எல்லாமே ஓகே, எல்லாம் கவர் பண்ணிடுங்க அப்படின்ட்டு இருக்க. இன்னொரு பக்கம் ஜூன் பார்த்தீங்கன்னா டேட் போயிட்டு வந்துட்டு இருக்கா. வந்த உடனே மிச்சம் எது இருக்கா எல்லா வேலைக்கும் பார்த்துட்டு இருக்க. அப்போ பார்த்தீங்கன்னா அவளுக்கு ஏதோ ஒரு சவுண்டு நைட்டு 10 மணிக்கு கேட்டுட்டு இருக்கு.
யார் அதை வந்துட்டு எட்டி பார்த்துட்டு இருக்க நம்ம ஜூன் ஒரு பாட்டியை ஹேண்டில் பண்ணுவாள் பார்த்தீங்களா, அந்த பாட்டி பார்த்தீங்கன்னா 10 மணிக்கு சாப்பிட்டு வாக்கிங் போயிட்டுருக்காங்க. இவளுக்கு பார்த்த உடனே ஒரே சங்கட்டமாயிடுது. ஆக்சுவலாக இவங்க வயசுக்கு அவ்வளோலாம் ஸ்ட்ரெயின் பண்ணவே கூடாது. இவ சொன்னான்ட்டு ஒரே வார்த்தைக்காக அந்த பாட்டி கஷ்டப்பட்டு வாக்கிங் போயிட்டுருக்க காலையில் முதல் வேலையாக வந்த உடனே அந்த பாட்டியை தான் போய் பேசிக்கிட்டு இருக்கா. என்ன நேற்று போன காரியம் எப்படி ஆச்சுன்ட்டு பாட்டி பேசிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒரு நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்க, ஆனால் என்னால் தான் பாவம் ரொம்பவே முடியல. முந்தா நேற்று பார்த்தீங்கன்னா நான் 10 டைம் தோப்பு காரணம் போட்டேன், நேற்று 8 டைம் தான் போட்டேன். எனக்கு உங்கள் எனர்ஜியெல்லாம் நான் வேஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்குது, சாரி டாக்டர் அப்படின்ட்டு இருக்க இவளுக்கு பார்த்தீங்கன்னா அழுகையே வந்துடும் போல. இல்லை இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்ட்டு இருக்கா. இனிமேலும் நான் நல்லபடியாக எக்ஸசைஸ் பண்ணுறேன், நல்லா சாப்பிட்றேன், உங்களுக்காக வாச்சும் அப்படின்ட்டு இருக்க இவ பார்த்தீங்கன்னா சரியான ஒரு மாதிரி ஆகிடுது இவளுக்கு. ஐயோ தப்பாக சொல்லிட்டோமோ அப்படின்ட்டு இருக்க பாட்டிக்கிட்ட சரி உங்கள் கல்யாணம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதை நான் நிறுத்திட்டேன், எப்போவுமே நான் வெளியே போகணும் வெளியே போகணும் அப்படின்ட்டு. அப்போ சின்ன வயசுலலாம் நான் என்ஜாயே பண்ண மாட்டேன், அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலான்னு விட்டுருவேன். ஆனால் இப்போ தான் எனக்கு புரியுது அப்புறங்கிறது இப்போ எப்போ வந்துடுச்சு பார்த்தீங்களா. ஸோ உங்கள் லைஃப்பில் எப்போவாச்சும் டைம் கிடச்சா நீங்கள் வேஸ்ட் பண்ணிடாதீங்க, எப்படியாச்சும் நல்லபடியாக யூஸ் பண்ணிக்கோங்க, லைஃப் எப்போ வேணாலும் எப்படி வேணாலும் மாறிடும் அப்படின்ட்டு பாட்டி பார்த்தீங்கன்னா ஜூனுக்கு அட்வைஸ் பண்ணி கொடுத்துட்ருக்க. நம்ம ஜூனு பார்த்தீங்கன்னா சரி இனிமேல் அதே மாதிரி தான், நீங்கள் எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணி ஸ்ட்ரெயின் பண்ணிக்காதீங்க, இனிமேல் நல்லா சாப்பிடுங்க, பொறுமையாக இருங்க, ரிலாக்ஸாக இருங்க, அதுதான் உங்களுக்கும் ஹெல்த்துக்கு முக்கியம், எனக்கும் அதுதான் தேவைங்கிற மாதிரி அவள் அப்படியே அட்வைஸை மாற்றி சொல்கிற. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அவங்க பாட்டியோட பையன் வந்துட்டாங்க. என்னம்மா நீங்கள் என்ன ஆச்சு எங்ககிட்ட ஏன் சொல்லலை அப்படின்ட்டு எல்லாம் பதறிக்கிட்டு இருக்காங்க. அங்கே பேத்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்காக நாங்கள் கல்யாணத்தையும் நிறுத்திட்டோம், நீங்கள் குணமாயிட்டு வாங்க, அதுக்கப்புறம் வச்சுக்கலாம் அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் இங்கே ஒரு மேட்ரு தெரியுது. ஆக்சுவலாக கல்யாணம் பார்த்தீங்கன்னா அவங்க பேத்திக்கு கிடையாது, நம்ம பாட்டிக்கு தான் கல்யாணமே. பார்த்தீங்களா கைஸ், கல்யாணம் பண்ணுறது எவ்வளோ முக்கியன்ட்டு. சீக்கிரமாக போய் நீங்களே பண்ணிக்கோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பாட்டி நான் என்னோட கல்யாணத்துக்காக தான் நான் போகணும் போகணுன்ட்டு இருந்தேன், இப்போ அதுதான் டிலே ஆகிடுச்சே, பரவாயில்ல நீங்கள் கொண்டு வந்திருக்கீங்களா ரைஸ் கேக்கு, அது எல்லாத்துக்கும் கொடுங்க அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம டாக்டருக்கு கொடுங்க அப்படின்ட்டு ஜூனுக்கு ரைஸ் கேக்லாம் கொடுத்துட்ருக்க அவள் பார்த்தீங்கன்னா அவள் டீம்மேட்ஸ்லாம் இருக்காங்களே எல்லாத்துக்கும் சேர்த்து வாங்கிக்கிறான். அங்கே போய் எல்லாத்துக்கிட்டையும் கொடுத்துட்ருக்க வி பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு நிமிஷம் வா வான்ட்டு கூட்டிகிட்டு போயிட்டுருக்கான். அங்கே போய் போர்டை பார்த்துட்டு எல்லாம் பார்த்தீங்கன்னா சிரிக்கிறது ஒரு ஆள், அழுகிறது ஒரு ஆள் அப்படின்ட்டு நம்ம ஹீரோயின் மட்டும்தான் ஷாக்கே இல்லாமல் நின்றுட்டுருக்க. ஆக்சுவலாக அதில் பெஸ்ட் இன்டர்ன்கான அவார்ட்ஸ் மாதிரி இருக்கும் போல், யார கஸ்டமர் ஃபீட்பேக் மாதிரி. அதில் யாரோ ஒருத்தவங்க நம்ம ஹீரோயினை புகழ்ந்து தள்ளிக்கிட்டு இருக்க இங்கே வீக்கு பார்த்தீங்கன்னா மனசே இல்லை, நான் எவ்வளோ ஒர்க் பண்ணியிருப்பேன் தெரியுமா அப்படின்ட்டு இருக்க ஹீரோயின் நீ அங்கெல்லாம் ஒர்க் பண்ணணும் அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் எல்லாருமே சேர்ந்து சரி டைம் ஆச்சு வாங்க போல அப்படின்ட்டு குரூப் ஃபோட்டோ எடுக்கலான்ட்டு போயிருக்காங்க. அந்த இடத்துல நம்ம படிப்ஸ் போனோன்னே முதல் கேள்வியாக கேட்டுட்டு இருக்கா, என்ன வருஷத்துலேயே கொஞ்சம் சீக்கிரமாக கேட்குறாங்க, லாஸ்ட்டில் தானே எப்போவுமே குரூப் ஃபோட்டோ எடுப்பாங்க அப்படின்ட்டு. அடுத்த வருஷம் பாதி பேர் வேலை விட்டு ஓடிடுவாங்க, இவங்க டார்ச்சர் தாங்க முடியல அப்படின்ட்டு வி பார்த்தீங்கன்னா நல்லா மோட்டிவேட் பண்ணிக்கிட்டு இருக்க. அப்போ எல்லாரும் ஃபோட்டோவுக்கு போஸ்ட் கொடுத்துட்ருக்காங்க. இன்னும் ஒரே ஒரு ஆள் மட்டும் காணுமே, கிம் எங்க அப்படின்ட்டு சியோ கேட்டுட்டு இருக்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா கிம்மு ஓடி வந்துடுறாரு, சாரி என்னோட ஷிஃப்ட் டிலே ஆயிடுச்சு அப்படின்ட்டு. அங்கே நம்ம ஹீரோயினுக்கு பக்கத்தில் நின்னோடனே பல்லெல்லாம் நல்லாவே தெரியுது. சரி எல்லாம் சீஸ் சொல்லலாமா அப்படின்னு கத்திக்கிட்டு இருக்க, ஒழுங்காக நீ சிரிக்கணும் இல்லைன்னா அப்புறம் பாரு அப்படின்னு கிம்ம ஹீரோயின்ட்ட சொல்கிறாங்க. ஹீரோயினும் அதே மாதிரி சிரிக்கிறா ஃபோட்டோக்கு. பட் பார்த்தீங்கன்னா ஹீரோயினை விட கிம்ம ஷாக்கில் ஆயிட்டாரு. என்னடா மேட்ருன்னு பார்த்துக்கிட்டு இருக்கா, நம்ம ஹீரோயின் சிரிச்சிட்டு இருக்கா, கிம்ம கீழே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா கிம்மோட கையை பிடிச்சிட்டு நின்றுட்டு இருப்பா.
இவர் அதே மாதிரி ஷாக்கில் இருக்க நம்ம ஹீரோயின் அப்படியே வெக்கத்திலே கிம்மா ஒரு லுக்கு விடுன்ட்டு அதோட இந்த எபிசோட் முடிக்கிறாங்க. என்ன காய்ஸ், கதை எப்படி ரொமான்டிக்காக போதா? அடுத்தடுத்து இன்னும் சூப்பராக இருக்கும். இந்த எபிசோட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா இல்லையா அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் போய் கடகடன்னு டைப் பண்ணிட்டு போங்க. பிடிச்சிருந்தா லைக்கெல்லாம் தட்டி விட்டிங்கன்னா அடுத்த ஒரு வீடியோ நான் சீக்கிரமாக போகிறதுக்கு எனக்கு சரியான மோட்டிவேஷனாக இருக்கும். சப்ஸ்கிரைப்லாம் பண்ணியிருப்பீங்க நம்புறேன். அடுத்து ஒரு பக்காவான எபிசோடில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பை ஸ்வீட்டீஸ்.